இன்னைக்கு டாபிக் வந்து பிளெஸ்ஸிங்ஸ் ஆர் பிளெஸட், அதை பற்றி தான் பேசலாம் அப்படின்னு நான் நினச்சேன். இப்போது உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் அப்படின்ற அந்த வசனம்லாம் நமக்கு வந்து வாக்குத்தத்தமாக நம்ம நிறையா கேட்டிருப்போம். இப்போ நியூ இயரோட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு வாக்குத்தத்தம் வந்திருக்கும். பட் வசனம் கரெக்டு தான் என்றைக்குமே. ஆனால் அந்த வசனத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் விஷயம் இருக்குது. ஸோ ஒரு வசனத்தை நமக்கு இன்னைக்கு பல பேர் பல முறையில் வந்து நமக்கு அதை இன்டர்பிரேட் பண்ணலாம், நம்மக்கிட்ட அதை கொண்டு வரலாம். ஆனால் நம்ம அதை வேதத்தோடு ஒப்பிட்டு நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட கேட்டு உண்மையாகவே இதுக்கு என்ன அர்த்தம், உண்மையாகவே இதுக்கு வந்து நீங்கள் என்கிட்ட என்ன சொல்ல வரீங்க அப்படின்றத நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டால் மட்டும்தான் நம்ம அந்த வசனத்தின்படி நடந்து உண்மையாகவே ஆசீர்வாதத்தை பெற முடியும் அப்படின்றது தான் நான் இந்த வீடியோவில் சொல்லிக்கிற விஷயம். ஸோ இந்த அதுவும் நமக்கு உடனே இந்த மாதிரி ஒரு வாக்குத்தத்தம்லாம் கேட்கும்போது ஆமே நல்லேலூயாலாம் நமக்கு வந்து உடனே உடனே வந்துடும். ஏன்னா நம்ம ஒரு இந்த மாதிரி உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் அப்படின்ற அந்த ஒரு வசனத்தை கேட்ட உடனே ஃபர்ஸ்ட் நமக்கு மைண்டுக்கு என்னெல்லாம் வரும்? டு பி ஆனஸ்ட், நமக்கு வந்து இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம், ஒரு கடன் பிரச்சனை இருக்கலாம், ஒரு பண தேவை இருக்கலாம். ஓகே, அப்போ இதெல்லாம் எனக்கு மாறப்போகுது, இல்லை எனக்கு வந்து நான் ஒரு புது வீடு கட்ட போகிறேன், இல்லை எனக்கு புது ஒரு வேலை கிடைக்க போகுது, இல்லைன்னா நான் செஞ்சுட்டு இருக்கிற வேலையில் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்மளோட மைண்டுக்கு ஃபர்ஸ்ட் வரும். ஆனால் நான் கொஞ்சம் வசனம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த வசனத்தை நம்ம ஒன்றா சேர்ந்து நம்ம ரீட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வசனம் வந்து எரேமியா பதினேழு ஏழு. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் ஒன்று ரெண்டு சொல்லுது, நமக்கு தெரிஞ்ச வசனம், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அதே மாதிரி சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஒன்று ரெண்டு சொல்லுது, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். சங்கீதம் நாற்பத்தி ஒன்னு ஒன்னு, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான். சங்கீதம் நூற்றி பன்னிரண்டு ஒன்னு, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். மத்தேயு அஞ்சாவது அதிகாரம் நமக்கு நல்லா தெரிஞ்ச அதிகாரம். ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். அப்போ இந்த பாக்கியம் இல்லை இந்த பிளெஸ்ஸிங் அப்படின்றதுக்கு பைபிள்ல வந்து எத்தனையோ ரெஃபரன்ஸ் இருந்தும் நம்ம ஏன் இது எல்லாத்தையும் விட்டுட்டு கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் பாக்கியவான், கர்த்தரை நம்புகிற மனு மனுஷன், கர்த்தரையே தன் தெய்வமாக கொண்ட மனுஷன் பாக்கியவான், வேதத்தில் பிரியமாயிருக்கிறவன் பாக்கியவான். இப்படி இவ்வளோ முக்கியமான இவ்வளோ நமக்கு தேவையான விஷயத்தெல்லாம் விட்டுட்டு நம்ம எந்த இடத்துல எப்படி நம்ம டைவர்ட் ஆகி போகணும் அப்படின்றது யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லை. என்னைக்கு இந்த கார், பிஸ்னஸ், பணம், வேலை இது மட்டுமே பிளெஸ்ஸிங் அப்படின்ற அந்த கான்செப்ட் நமக்குள்ள எப்படி ஈஸியாக சாத்தான் கொண்டு வந்துட்டான்ல. இந்த உலக பிரகாரமான எல்லா விஷயங்களும் தான் பிளெஸ்ஸிங்ஸ். இப்போ நான் இது எதுவுமே வேண்டாம்னு நான் சொல்லலை. அதுக்காக வேலைக்கு போகாமல் நம்ம இன்னைக்கு வீட்டில் இருக்க முடியாது. சொந்த வீடு இல்லாமல் இருந்தால் கஷ்டம்தான், கடனோடு இருக்கிறது கஷ்டம்தான். I agree with all of that. ஆனால் ஹேவிங் செட் that, என்னைக்கு நம்ம இதில் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி நமக்கு வேதத்தில் சொல்கிற இத்தனை பிளெஸ்ஸிங்ஸையும் நம்ம வந்து எப்படி இதை மிஸ் பண்ணோம், எப்படி நம்ம வந்து இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருந்தோம், இப்போ நம்ம இதை பற்றிலாம் ஏன் பேசுறதே இல்லை? மேபி இப்போ இதில் இருக்கிற ஆசீர்வாதங்கள் வேணும் நம்ம என்னைக்காவது கேட்டிருக்கோமா? எசப்பா எனக்கு உங்களுக்கு பயப்படுற அந்த ஆசீர்வாதத்தை எனக்கு தாங்க அப்படின்னு என்னைக்காவது நம்ம கேட்டிருக்கோமா? இல்லைன்னா சிறுமைப்பட்டவன் மேலே சிந்தை உள்ளவன் பாக்கியவான்னு சொல்லியிருக்கீங்கப்பா, சிறுமைப்பட்டவர்கள் மேலெல்லாம் எனக்கு வந்து ஒரு ஒரு சிந்தை எனக்கு வரணும், அது என்னால் சொந்தமாக முடியாது, நீங்கள் தான் எனக்கு தரணும், எனக்கு அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் தரணும்னு என்னைக்காவது நம்ம கேட்டிருப்போமா? நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம், மேலான விஷயங்கள்லாம் எதுவுமே ஏன் நம்மளோட இருதயத்துக்குள்ளே வரலை அப்படின்றது ஒரு பெரிய கொஷின் மார்க்கில். அப்போ நம்ம பிளெஸ்ஸிங் அப்படின்னு கடவுள் நமக்கு சொல்கிறத நம்ம எவ்வளோ தூரம் நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், நம்ம எவ்வளோ தப்பாக எடுத்துக்கிறோம் அப்படின்றது தான் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். அண்ட் ஆன் the contrary, பணத்தை பற்றியும் செல்வம், இந்த உலகம் தர்ற இந்த சந்தோஷங்கள், இந்த விஷயங்களை பற்றின வார்னிங் தான் நமக்கு பைபிளில் ஆண்டவர் நிறைய சொல்லியிருக்காரு. அது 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 நம்ம எவ்வளோ தூரமாக வச்சுக்கணும், அதில் நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணுன்றதான் நமக்கு ஆண்டவர் நிறைய சொல்லியிருக்காரு. ஆனால் நம்ம அப்படியே அதை ஆப்போசிட்டாக எடுத்து நம்ம அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். எனக்காவது இதில் இருக்கிற ஏதாவது பைபிளில் சொல்கிற இந்த ஆசீர்வாதங்கள் ஏதாவது மேபி ஒன்று ரெண்டு ஆசீர்வாதங்கள் நமக்கு ஆல்ரெடி இருக்கலாம், கர்த்தர் மேலே நம்ம நம்பிக்கையை வைக்கலாம், அது ஒரு ஆசீர்வாதம். ஆனால் இந்த ஆசீர்வாதத்தை நினச்சி என்னைக்காவது நம்ம அவருக்கு நன்றி சொல்லியிருக்கோமா? இல்லை. அப்போனா அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த மேலான ஆசீர்வாதம் கடவுள் உண்மையாவே ஆசீர்வாதம்னு குறிப்பிடுற ஆசீர்வாதங்கள் எதையுமே நம்ம வந்து ஒரு பொருட்டா நம்ம வந்து மதிக்கலை. அதை விட்டுட்டு இந்த உலகத்துல நம்ம பார்க்குற விஷயங்கள், அது சாத்தானும் கொண்டு வரலாம், பணம் சாத்தான் கிட்ட இருந்தும் வரலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து இதெல்லாம் நம்ம வந்து விட்டுட்டோம் அப்படின்ற அந்த ஒரு கேள்வியோட நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். It is for all of us to reflect. நம்ம எல்லாருமே யோசிச்சு ரிஃப்ளெக்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். Let's do that and Holy Spirit will guide us. அவரோட ஆவியானவர் நம்மளை கண்டிப்பாக நம்மளை வந்து நல்ல பாதையில் நடத்துவார். Okay, I I hope you find it useful. Thank you and God bless you.